மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திய ஒய் எஸ் ஆர் மேம்பட்ட உரிமையாளர் பாண்டிய மனது காலை
சாத்தமங்கலம் அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு அம்பலகார குறிஞ்சி குமரன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
யார் என்று விருந்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெள்ளலூர் நாடு அம்பலகார குறிஞ்சி குமரன் அவர்கள் கொண்டாடப்படி விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடி போற்றி புகழாரம் செலுத்தப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனம் ஆட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு,
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
சாத்தமங்கலம் ஒய் எஸ் ஆர் மேம்பட்ட உரிமையாளர்
பாண்டி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே ஆக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
சக்தி வீரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அடுத்தது ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை அன்பே சகோதரர் வேலு மணி மைந்தர் பிரவீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாடி ஓட்டி புகழாரம் செலுத்தப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த அருமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையா? பிரவீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாலே ஓட்டி புகழாரம் செலுத்தப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே உப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே வருகிறது போற்று.
ஆட்டங்கள் முடிவல்ல. நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனை ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
மார்கட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் அடைகின்றது.
கோட்டத்தான்பட்டி சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற ஒற்றை காளையா ஒன்பது ரங்கமா இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
ஒற்றை சிங்கமோ மாட்டி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்கவிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இருவழி ஆட்டமா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகள் அடுத்த நேரத்தில் சந்திப்பிற்காக கோட்டமடி கண்ணன் ஹோட்டலுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மண்ணாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. மகிழ்ச்சியோடு கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை உரிமையாளர் அருண் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், சுப்பிரமணியபுரம் சி கே கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டகுடி வருண் இறந்தோடு வேட்டான்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கு. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குரலிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். சீறி அடி மாடு
வாங்க, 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 வாங்க.
ஒரு ஆள் கொடுத்து விட்டப்படும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை மாட்டை விட்டு கவனம்.
சப்ஜெக்ட் வாங்க. கட்டாணி சந்திரர்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்களே ஆரம்பம் பண்ணலாமா?
வாங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க.